Hi everyone, நாங்கள் இப்போ மூணாரில் இருக்கோம். இது ஒரு வர வழியில் இருக்க ஒரு வியூ பாயிண்ட். பின்னாடி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டேம், டீ பிளான்டேஷன்ஸ், சின்ன சின்ன குன்றுகள், அதுக்கு பின்னாடி பெரிய மலைகள், அதுக்கு பின்னாடி பெரிய மலைகள்னு அந்த மலை தொடர்கள் அப்படியே இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. பைபிளில் அழகாக ஒரு வசனம் இருக்குது. என்னென்னா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா அப்படின்ற ஒரு புக்கில் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஃபிஃப்டி ஃபோர் வேர்ஸ் டென்னில் இருக்கும். அப்போது இந்த வசனத்தை வந்து பொதுவாக பார்க்கும்போது ஜனங்க நினச்சிக்குவாங்க, ஏதோ ஒரு ஒரு ஸ்லோகன், ஒரு வசனம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறது உண்டு. ஆனால் எனக்கு இந்த மலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன தோணுச்சுன்னா, இந்த மலைகள்லாம் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸாக இங்கே இருக்குது. அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மலைகள், இந்த பர்வதங்கள் ஒருவேளை இங்கேருந்து மூவ் ஆகி வேற எங்கன்னா போயிடலாம், டெமாலிஷ் ஆகிடலாம். ஆனால் நான் உங்கள் மேலே வச்சுருக்கிற அந்த கிரேஸ், அந்த லவ், அந்த நம்பிக்கை, நான் உங்களை பிளெஸ் பண்ணுற அந்த பிளெஸ்ஸிங் மாறவே மாறாது அப்படின்னு காட் சொல்கிறாரு அக்கார்டிங் டு this verse. அப்போ what does that mean? இந்த மலைகள்லாம் விலகி போச்சா? போகல, பலாயிரம் வருஷங்களாக இங்கே தான் இருக்குது. அப்போ அதுவே விலகி போகலன்னா காடோடைய கிரேஸ், அவருடைய லவ், நம்ம மேலே அவர் வச்ச அந்த கிருபை மாறவே மாறாது. அது எந்த சூழ்நிலையிலும் மாறாது. அதனால் நீங்கள் என்ன பாத்ஸில் போயிட்டு இருந்தாலும், என்ன சூழ்நிலைகளில் இருந்தாலும், எவ்வளோ நெகட்டிவிட்டியில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு எதிர்மறையான காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருந்தாலும், remember these mountains are there, these mountains are still existing, which means the grace of the Lord, காடோடைய கிருபை உங்களோடு நிலை பெயராமல் இருக்கிறது என்று. Thank you, bye.